64 கணபதி திருவடி சரணம். வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக மிக அற்புதமான பதிவு. என்னன்னா, படிப்பில் வெற்றி கிடைக்க, நம்ம படிக்கிற கல்வியில் வெற்றி கிடைக்க, போட்டித் தேர்வாக இருந்தாலும் சரி, நம்ம படிக்கிற கல்வியாக இருந்தாலும் சரி, நம்ம குழந்தைங்க பெரியவங்க அனைவருக்குமே கல்வி நம்ம படிப்பில் ஒரு வெற்றி வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு ஆசை இருந்தால் அந்த கல்விக்கு வெற்றிக்குண்டான அற்புதமான ஒரு சக்கரத்தை மகாகுருநாதர் சித்தர் பெருமக்கள் கொடுத்துருக்காங்க. இதுக்கு தேவையானது எந்திர தகடு வேணும். இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஒரு தாயத்து வேணும், எந்திர தாயத்து வேணும். இது ரெண்டும் வாங்கிக்கோங்க. வாங்கி புதன்கிழமை நாள் புதன் ஓரையில் செலக்ட் பண்ணிக்கோங்க. புதன்கிழமை நாள் புதன் ஓரை அற்புத பலன் தரும். புதன்கிழமை நாள் வரக்கூடிய புதன் ஓரை சிறந்த வெற்றி தரும். அது அந்த ஓரையை செலக்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் இந்த எந்திரத்தை வரைஞ்சிக்கணும். இந்த எந்திரத்தை வரைஞ்சி கரெக்டாக அந்த தாயத்துக்குள்ளே போட்டு சிறிது பச்சைக்கல் பூரம், தர்பை புல், அரகஜா எல்லாம் அந்த எந்திரத்துக்கு தடவி வச்சுட்டு அதுக்கு அந்த எந்திரத்துக்கு வந்து எந்திரத்தை ரெடி பண்ண வேட்டி அபிஷேக ஆராதனை பண்ணும். அந்த எந்திரத்துக்கு நீங்கள் ரெடி பண்ண பிறகு எந்திரத்தை நல்லா தூய்மையான தண்ணியில் கழுவி பால் அபிஷேகம் பண்ணி, மஞ்சள் அபிஷேகம் பண்ணி, சந்தனாபிஷேகம் கலந்து பண்ணிட்டு அந்த சக்கரத்தை நல்லா தொடச்சிட்டு மேலே விபூதி போட்டு அப்படியே தொடச்சிட்டு அதில் அரகஜா வாங்கி அந்த அரகஜா முழுவதும் அந்த சக்கரத்தை தடவிடணும். சிறிது பச்சை கற்பூரம் போட்டுடணும், தர்பை புல் போட்டுடணும். இதெல்லாம் போட்டு அந்த தாயத்துக்குள்ளே அடைச்சி இந்த தாயத்தை லாக் பண்ணி நீங்கள் மகா கணபதியோட மந்திரங்கள் எந்த மந்திரம் தெரிஞ்சாலும் சரி அதை நீங்கள் உரு கொடுக்கலாம். அம்மா சரஸ்வதி தாய் மந்திரங்கள் எந்த மந்திரங்கள் தெரிஞ்சாலும் அந்த மந்திரங்களை நீங்கள் உரு கொடுக்கலாம். முருகபெருமானுடைய மந்திரங்கள் எது தெரிஞ்சாலும் அந்த மந்திரங்களை நீங்கள் இந்த எந்திரத்துக்கு உரு கொடுக்கலாம். அது உரு கொடுத்து டெய்லியும் தூபதீபம் காட்டி இந்த எந்திரத்தை உங்கள் குழந்தைங்களோ பெரியவங்களோ அழிஞ்சிக்கிட்டா உங்கள் படிப்பில் வந்து வெற்றி கிடைக்கும். நீங்கள் எந்த படிப்பு படித்தாலும் சிறந்த வெற்றியாளராக வருவீங்க அப்படின்னு சொல்லி மகாகுருநாதர் சித்தர் பெருமக்கள் நம்மளுக்கு உணர்த்திருக்காங்க. நம்ம அனைத்து குழந்தைகளுக்குமே இந்த எந்திரத்தை நம்ம ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கு போட்டு வர்றதுனால அவங்க சிறு வயதிலிருந்தே அவங்க கல்வித்திறன் மேம்பட்டு அவங்க வாழ்க்கைக்கு தேவையான கல்வி அவங்களுக்கு கிடைச்சே தீரும். ஏன்னா தெய்வங்களோட பரிபூர்ண அனுகிரகமும் அருளாசியும் பெற்று அந்த குழந்தை செயல்படுற அந்த காரணத்தினால, குருவோட அருளும் பரிபூர்ண அனுகிரகமும் பெற்று செயல்படுற அந்த காரணத்தினால உங்களுக்கு நிச்சயமாக உங்கள் குழந்தைங்களுக்கு இது கல்வியில் சிறந்த ஒரு வெற்றியாளராக வந்து அங்கே அவங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான சகல சௌபாகியங்களும் சகல வெற்றிகளும் அவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா மகாகுருநாதர் சித்தர் பெருமக்கள் நம்மளுக்கு ஒரு விஷயங்களை உணர்த்தினா அது சாதாரணமாக சொல்ல மாட்டாங்க. அதில் நிறையா சூட்சமங்க முறைகளை உள்வாங்கி தான் சொல்லுவாங்க. அது போன்ற சூட்சம எந்திரங்கள் இதெல்லாம். இது சாதாரணமாக நம்ம வெளியில் போய் வாங்க முடியாது. மகாகுருநாதர் சித்தர் பெருமக்களோட ஆசீர்வாதம் இருக்கிற அனைவருமே இந்த சக்கரம் கிடைக்கும். ஏன்னா அவங்களோட ஆசீர்வதிக்க மற்றவங்களை மட்டும்தான் இந்த சக்கரங்கள் அவங்க கையில் போய் ஈஸியாக வரைஞ்சி அவங்களால போட முடியும். மற்றவங்க முயற்சி பண்ணுங்க, உறுதியாக உங்களுக்கும் வெற்றி கிடைக்கும். எல்லாருக்குமே அருளாசி கொடுக்கறதுக்கும் மகாகுருநாதர் சித்தர் பெருமக்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த எந்திரத்தை வைக்கிறீங்க, ரெடி பண்ணுறீங்க, கணபதி பாதத்தில் வச்சு பூஜை பண்ணுறீங்க, டெய்லி தூப தீபம் காட்டி உங்களோட குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு போட்டு விடலாம். இல்லை வேலைக்கு போகிறவங்க கல்வியில் வெற்றி பெறணுங்கிற போட்டுக்கலாம், போட்டி தேர்வுகளில் படிக்கிறவங்க போட்டுக்கலாம். இது போன்ற அற்புதமான விஷயங்கள் மிக எளிமையாக நம்மளுக்கு கிடைக்குது. இது அனைவரும் நம்ம முயற்சி செஞ்சு நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து இது போன்ற வெற்றி காரியங்களை மகாகுருநாதர் சித்தர் பெருமக்கள் நம்மளுக்கு வாரி வழங்குறாங்க. நம்ம அது கரெக்டாக பயன்படுத்திக்கணும். இந்த சக்கரங்களை முறையாக வரைஞ்சி எந்த பின்னமும் இல்லாமல் தூய்மைப்படுத்தி அதுக்கு உண்டான தூபதீபம் காட்டி முடிஞ்சால் நெய்வேத்தியம் கூட படைங்க. ஒரு இறை சக்தியே அப்படின்னு பாவனை பண்ணுங்க. ஏன்னா கணபதியோட பரிபூர்ண அனுகிரகமும் அருளாசி இருக்குது, அம்மா சரஸ்வதி தாயோட பரிபூர்ண அனுகிரகமும் அருளாசி இருக்குது, முருகபெருமானோட பரிபூர்ண அனுகிரகமும் அருளாசி இருக்குது. இது போன்ற மிக மிக அற்புதமான சக்கரம். நம்ம படிப்பில் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா அந்த சக்கரம் உங்களுக்கு உறுதுணையாக கொடுத்து உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான வெற்றியை படிப்பில் கொடுத்து உங்களோட வாழ்க்கையை மிகப்பெரிய ஒரு வெற்றியாளராக மாற்றும். இது ஒரு அற்புதமான பதிவு. அனைவரும் உங்களுடைய குழந்தைங்களுக்கு இது பயன்படுத்தி பயன்பெற வேண்டும்.
Please subscribe Ganapathi ஆன்மீகம்.